திருச்செந்தூர் முருகன் இஸ்லாமிய பக்தருக்கு நிகழ்த்திய அற்புதம். திருச்செந்தூருக்கு அருகிலுள்ள காலன் குடியிருப்பு என்ற அழகிய பகுதி அது. இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் மிகுந்த அன்புடன் வாழ்ந்து வந்தனர். இந்த புனித பூமியில்தான் மீராக்கண்ணு என்ற திறமையான புலவரும் வாழ்ந்து வந்தார். கவிதை இயற்றுவதில் அவருக்கு நிகர் அவரே. ஆனால் விதியின் சதியோ என்னவோ, வறுமை இருள் அவரை எப்போதும் சூழ்ந்திருந்தது. மதுரையிலிருந்த ஒரு வணிகரிடம் வட்டிக்கு கடன் பெற்றிருந்தார். காலம் செல்லச் செல்ல வட்டித் தொகையோ பன்மடங்கு பெருகிப் போனது. ஆனால் புலவரால் கடனை திருப்பிச் செலுத்த முடியவில்லை. நீண்ட நாட்கள் ஆகியும் பணம் வராததால் கோபமடைந்த வணிகர் தனது சேவகர்களை அனுப்பி மீரா கண்ணுவை பிடித்து வரச் சொன்னார். சேவகன் மாலையில் வந்து இந்தச் செய்தியைச் சொன்னபோது மீரா கண்ணுவின் உலகம் இருண்டு போனது. அன்றிரவு அவருக்கு உறக்கம் வரவில்லை. கவலையும் பயமும் அவரை ஆட்கொண்டன. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்த அவர் தன் மனதில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை எண்ணி இரவு முழுவதும் பதிகம் பாடி உருகினார். அப்போது ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. முருகப்பெருமான் அவர் கனவில் தோன்றி, கவலைப்படாதே பக்தா, நாளை உமது கடனை வட்டியும் முதலுமாக யாமே அடைப்போம் என்று கூறி மறைந்தார். மீரா கண்ணுவுக்கு புத்துணர்ச்சி பிறந்தது. அதேபோல் அந்தச் சேவகன் கனவிலும் செந்தில்வேலன் தோன்றினார். கோயிலில் சுவாமி தரிசனம் செய்து முடித்து வந்ததும் தங்கள் பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும் என்று கூறி மறைந்தார். இன்னொரு புறம் திருச்செந்தூர் பகுதியை ஆண்ட குறுநில மன்னர் செந்தில் காத்த மூப்பனார் கனவிலும் செந்தில் ஆண்டவர் தோன்றினார். என்னுடைய பக்தன் மீராக்கண்ணு மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறான். நாளை காலையில் சண்முக விலாசத்து உண்டியலை திறந்து அதிலிருக்கும் பணத்தை அப்படியே அவனுக்கு வழங்கி அவனது கடனை அடைத்து விடுங்கள் என்று கட்டளையிட்டுச் சென்றார். பொழுது புலர்ந்தது. இறைவனின் உத்தரவுப்படி புலவர் மீரா கண்ணுவும் சேவகனும் திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து சேர்ந்தனர். அவர்களுக்கு முன்னதாகவே மன்னர் செந்தில் காத்த மூப்பனார் அங்கு வந்து காத்திருந்தார். மூவரும் ஒருவரையொருவர் கண்டதும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். இறைவன் கனவில் கூறிய அற்புதம் நிகழவிருப்பதை உணர்ந்தனர். மன்னர் சண்முக விலாசத்து உண்டியலைத் திறந்து அதிலிருந்த பணத்தை அப்படியே மீரா கண்ணுவிடம் வழங்கினார். வணிகரின் கடன் தீர்ந்தது. இங்குதான் ஒரு பெரும் ஆச்சரியம் காத்திருந்தது. வணிகருக்குச் செலுத்த வேண்டிய தொகையை விட ஒரு பைசா கூட மீதமாக இல்லை. சரியாக கணக்கிடப்பட்டு கச்சிதமாக கடன் அடைக்கப்பட்டது. இந்த நிகழ்வைக் கண்ட மூவர் மட்டுமல்ல, ஆலயத்துக்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருமே செந்திலாண்டவனின் கருணையை எண்ணி மெய்சிலிர்த்தனர்.